வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. புழல் கதிர்வேடு பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டலம் 31வது வார்டு புழல் அடுத்த கதிர்வேடு பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர். மாதவரம் மண்டலம் 31வது வார்டு புழல் கதிர்வேடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் 31வது வார்டு கவுன்சிலர் சங்கீதா பாபு தலைமையில் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை அதிகாரிகளிடம் வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். இந்த முகாமில் புழல் கதிர்வேடு எம்ஜிஆர் நகர், அறிஞர் அண்ணா நகர், ராகவேந்திரா அவென்யூ, மகாலட்சுமி நகர், கட்டிட தொழிலாளர்கள் நகர், பிரிட்டானியா நகர், ரங்கா அவென்யூ, பத்மாவதி நகர், சௌமியா நகர், ராசி நகர் உள்ளிட்ட பல்வேறு நகர் பகுதியிலிருந்து சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு முதியோர், விதவை மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோர் உதவித்தொகை, மகளிர் உரிமை தொகை, ஆதார் திருத்தம், ரேஷன் கார்டு திருத்தம், பிறப்பு, இறப்பு, இருப்பிடம், சாதி உள்ளிட்ட சான்றிதழ்களையும், பாதாள சாக்கடை குடிநீர் இணைப்புகள், சொத்து வரி பெயர் மாற்றம், சாலையோர வியாபாரிகள் அடையாள அட்டை உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை பெறுவதற்கு மனுக்களை வழங்கினர். மனுக்களை பெற்றுக்கொண்ட அரசு அதிகாரிகள் உரிய பரிசீலனை செய்து 45 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என பொதுமக்களிடம் தெரிவித்தனர். இந்த முகாமில் மாதவரம் வடக்கு பகுதி திமுக செயலாளர் துக்காரம், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் கதிர்வேடு பாபு, 31வது வார்டு திமுக காங்கிரஸ் நிர்வாகிகள், பல்வேறு நல சங்கங்களின் நிர்வாகிகள், மாநகராட்சிக்கு வருவாய்த்துறை, கூட்டுறவுத்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.